வணக்கம், உங்கள் Superhit prabuvenkat பேசுகிறேன். இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிறது டிரைவர் டிப்ஸு. டிரைவர் டிப்ஸில் வந்து என்டர்டெயின்மெண்ட் சேனலில் எல்லாத்து விஷயத்தையும் போடுவோன்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி அதை போடுறேன். தெரிஞ்ச விஷயத்த நம்ம சொல்கிறோம், எல்லாருக்கும் உதவியாக இருக்கும், அதனால் சொல்கிறேன். டிரைவர் இப்போ உலகத்தில் இருக்கிற எல்லா டிரைவருக்கும் இது தேவைப்படக்கூடிய விஷயந்தான். நீங்கள் பார்த்து இதை எல்லாருக்கும் சொல்லுங்கள், இல்லை முடிஞ்சால் ஷேர் பண்ணி விடுங்க. ஒரே ஆள் கிளச்சிலேருந்து ஏர் எடுத்துகிட்டு நம்ம எப்படி வெளியில் வர்றது, வண்டியை எடுத்துகிட்டு வர்றது, ஒரு நம்ம ஒரு தனி ஒரு மெக்கானிக் உதவிகள் இல்லாத இடத்துலையோ இல்லை நம்ம இந்தியாவிலேயே பல இடத்துக்கு நம்ம போகிறோம், சரிங்களா? அப்போல்லாம் நமக்கு இந்த பிரச்சனைகள் ஏற்படும் போது இந்த விஷயத்தை சரி பண்ணிக்கலாம். உனக்கு நம்ம கவனிக்காமல் கிளர்ச்சி ஆயில் இல்லாமல் ஏர் லாக் ஆகிருக்கலாம், இல்லை கிளர்ச்சி ஆயிலுக்கு போகிற ஓஸ் வெடிச்சிருக்கலாம், பல விஷயங்கள் இருக்குது இல்லையா? நானும் என்னுடைய நண்பர் பாலும் சேர்ந்து தான் இந்த வீடியோ எடுத்தோம். பட் இன்றைக்கி அதை ஒளிபரப்புகிறோம், இதை பார்த்துக்குங்க. இதை இப்போ பார்க்கலனாலும் இந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சிங்க. நீங்கள் எப்போ super base hit base Prabhu Venkat Tamil channel, Tamil entertainment Tamil channel தான் இருக்கும். அதை நீங்கள் எப்போ அடித்தாலும் சரி அந்த வீடியோ இருக்கும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ போகிற இப்போ தெரிஞ்சு வச்சுக்கனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்னைக்காவது நீங்கள் யாருக்காவது சொல்லலாம். முடிஞ்சால் இந்த வீடியோ பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் ப்ரோ. இப்போ இது வந்து நான் இப்போ ஒரு மான் வண்டியில் உள்ள கிளர்ச்சி ஏர் எடுக்கிறதுக்கு காட்ட, இதுதான் கிளர்ச்சி ஏர் எடுக்கிற இடம். அந்த பல்பு சரிங்களா, ஓவர் ஹீட்டாக இருக்குது, கொஞ்சம் துடைக்க முடியல, பார்த்துங்க. இந்த பல்பு இதில் எப்படி நம்ம கிளர்ச்சி ஏர் எடுக்கிறது அந்த விஷயந்தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அந்த கிளர்ச்சி ஏர் எடுக்கிற இடம். அதில் ஒரு ஹோல்ஸ் இருக்கும். அதில் 8-9 ஸ்பானரு, சில வண்டியில் 10 ஸ்பானரு அப்படி தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு ஸ்பானர் எடுத்துடுங்க, அதுக்குள்ளே போட்டுருங்க. அந்த ஸ்பானர் எடுத்து ஒரு டைம் ஏர் பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் அதை ஒரு டைம் ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டாக லாக் பண்ணிவிட்டு ஸ்பானரை உள்ளே போட்டுருங்க. ஃபுல்லாக அந்த ஸ்பானருக்கு ஃபுல்லாக தள்ளி விட்டுறணும். இதுக்கு மேலே நம்ம ஒரு 6 மில்லி ஓஸு ஹீட் பண்ணி அதை முன்னாடி ஓஸை ஃப்ரண்டில் அது சொருகிற இடத்துக்கு மட்டும் லைட்டாக ஹீட் பண்ணி அது மேலே நம்ம சொருவ போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்பானரை உள்ளே போட்டு வச்சிடணும். ஏன்னா கீழே இருந்தே இந்த டெமோ காட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்றதுனால இப்போ எல்லாம் நான் தமிழில் பேசுகிறோம். அதனால் நம்ம டிரைவருங்களுக்கு எல்லாருமே புரியுன்றதுனால தான் நாங்கள் டெமோவாக அதுக்கு எல்லாமும் காட்டி ரெடி பண்ணி வீடியோவை ரொம்ப பெருசாக்க விரும்பலை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஸ்பானரை உள்ளே போட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் லூஸ் பண்ணி பார்த்துட்டு உள்ளே டைட் பண்ணி உள்ளே போட்டுருங்க. இதுக்கப்புறம் அந்த மேலே இருக்கிற நாபில் நம்ம ஓசை வந்து ஹீட் பண்ணி சொருகணும். 6 மில்லி ஓசை சொருகிறோம். ஓசுன்னா சும்மா ஒரு அரை அடி. மான் வண்டின்னா அந்த சைடில் கீழே இருக்கு பாருங்கள், அதுலேயே ஓசு இருக்கும். மற்ற வண்டியில் ஓசு இல்லாமல் இருக்கலாம்.
அந்த ஓஸை வந்து அதில் ஹீட் பண்ணி சொருவிட்டு நீங்கள் லூஸ் பண்ணிவிட்டு ஒரு பாட்டிலில் ஆயில் நம்ம ஃபுல் பண்ணி பின்னாடி வர வீடியோவில் காட்டுறோம். அந்த ஆயிலை ஃபுல் பண்ணி ரெண்டு மூடியில் ரெண்டு ஹோல்ஸ் போட்டு ஒரு ஹோல்ஸ்க்குள்ளே அந்த ஓஸில் இன்னொரு முனையை லூஸ் பண்ணிவிட்டு சொருவி விட்டுட்டு அது பக்கத்தில் இடம் நிற்காது இல்லையா, கட்டி விட்ருங்க. ஆயில் ஃபுல்லாக இருக்கணும், ஆயிலில் கட்டி விட்ருங்க. அப்போ தான் மேலேருந்து நமக்கு வந்து அந்த ஆயிலை நம்ம ஏர் எடுத்துட்டு திரும்பி நமக்கு ரிவேர்ஸில் உள்ள ஆயில் போகிறதுக்கான வசதியாக இருக்கும். அதனால் இந்த இடத்த பார்த்துங்க. இதில் ஸ்பானர் உள்ளே போட்டுட்டு பல்பை அந்த ஓஸை ஹீட் பண்ணி அதில் சொறி விட்டுட்டு அரை அடி இருக்கட்டும், சொறி விட்டுட்டு லூஸ் பண்ணிவிட்டு ஸ்பானர் எடுக்கவே கூடாது. அதோட மூடியை நீங்கள் அந்த ஓஸில் இன்னொரு முனை இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த ஆயிலில் பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கோமோ அந்த ஆயிலுக்குள்ளே ஃபுல்லாக நனைச்சி விட்டுடணும். மேலே மூடியில் ரெண்டு ஓட்டை இருக்கணும், ஒரு ஓட்டையிலேருந்து ஏர் ரிலீஸ் ஆகிறதுக்காக. இப்போ இதை மாதிரி கீழே செஞ்சு கட்டி விட்டுட்டு நீங்கள் ஒரே ஆள் மேலே போயிடுங்க. இன்னும் மேலே லூஸ் பண்ணி விட்டுட்டு மேலே போங்க. மேலே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா பெடலை ஸ்லோவில் மிதிச்சிட்டு வாங்க, சரிங்களா? என்னென்ன பொருள் வேணும் காட்டிட்டு இப்போ அந்த நான் உங்கள்கிட்ட வந்து அந்த கிளச்சில் ஏர் எடுக்கிறத காட்டிட்டேன். டிரைவர் எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? அப்போ டிரைவர் எல்லா இதை போய் நான் வண்டி கீழே வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு வசதி இல்லை. ஆள் என் பாலண்ணன் கூட இருந்தார், அவர் இப்போ லோடு ஏற்றி போயிட்டார், எனக்கு லோடு கிடைக்கல, அதனால் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு என்னென்ன ஜாமான் தேவைன்னா, இது வந்து கிளர்ச்சி ஆயில், சரிங்களா? இது கிளர்ச்சி ஆயில் ஊற்றி வச்சு ஒரு பாட்டில், அதோட தண்ணி பாட்டில் தான். அதோட மூடியில் ரெண்டு ஓட்டை போட்டிருக்கணும், இந்த மாதிரி ரெண்டு ஓட்டை போட்டிருக்கணும், சரிங்களா? அது ரெண்டு ஓட்டை போட்டு மூடி வச்சுட்டோம். அப்புறம் உங்களுக்கு தேவை உங்கள் வண்டிக்கு தேவையான ஸ்பானரு 8 9 8 9 10 இருக்குது. ஒவ்வொரு வண்டிக்கு தகுந்த மாதிரி, சரிங்களா? 10க்கு மேலே கிடையாது, 10க்குள்ளே தான். இப்போ இது 6 மல்லி ஓஸு, இது 6 மல்லி ஓஸு. இதுக்கு ஒரு லைட்ரு. இப்போ நமக்கு தேவையான ஜாமான் ஒரு பிளாஸ்டிக் ஓஸு, கிளர்ச்சி ஆயிலு, ஒரு லைட்ரு, ரெண்டு ஸ்பானரு, வண்டிக்கு தகுந்த மாதிரி ரெண்டு ஸ்பானரு, சரிங்களா? இதை வச்சுட்டு எப்படி நம்ம சரி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான். இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த ஓஸ் இருக்குல்ல, இந்த ஓஸில் முனையில் கொஞ்சோண்டு ஹீட் பண்ணணும் லைட்டரால். ஒரு நிமிஷம் இருங்க. லைட்டரால் இந்த முனையை ஓஸை வந்து கொஞ்சம் லைட்டரால் ஹீட் பண்ணிங்க, ஏன்னா தமிழ் சொல்கிறேன்னு புரியுதுல. இப்போ நான் ஸ்பானர் உள்ளே போட்டாச்சு. இதை வந்து நீங்கள் அந்த நாபில் வந்து ஹீட் பண்ணி சொருவிடுங்க. ஸ்பானர் உள்ளே இருக்கணும், அதுக்கு பிறகு ஓஸை சொருவிடணும், புரியுதுங்களா? இது ஒரு அரை அடி தான் இருக்கும் இந்த ஓஸு. ஒரு அரை அடி கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிக்கிட்டு இந்த பாட்டில் இருக்கு இல்லையா, இந்த பாட்டிலில் வந்து இப்போ கிளர்ச்சி ஆயில் இருக்குது. இதில் இந்த டாப் மூடியில் நான் ரெண்டு ஹோல்ஸ் போட்டிருக்கேன் இல்லையா, ரெண்டு ஹோல்ஸ் போட்டிருக்கேன். அப்போ இந்த ஒரு ஹோல்ஸில் நீங்கள் இந்த ஓஸை உள்ளே விட்டணும். விட்டுட்டு இந்த ஆயிலில் ஃபுல்லாக நனைகிற மாதிரி ஓஸில் விட்டுடணும். விட்டுட்டு நீங்கள் அது பக்கத்தில் ஏதாவது ஒரு கேப்பிலோ ஒரு லையோ இருக்குமோ அந்த இடத்துல இது தலையில் ஒரு முடிச்சை போட்டு கட்டி வச்சுருங்க. ஏன் ஆயிலில் அந்த ஓசு நனைஞ்சிருக்கணும். இந்த ஓசுங்கிறது ஆயிலில் உள்ளே போய் நனைஞ்சிருக்கணும், புரியுதுங்களா? இந்த ஓசு ஆயிலில் உள்ளே போய் ஒரு ஹோல்ஸில் உள்ளே போயிருக்கணும். ஆயில் ஃபுல்லாக இருக்கணும். ஆயில் முக்கால் ஆயிலில் ஃபுல்லாகவே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை. ஆயிலில் ஃபுல்லாக வச்சு அந்த ஓசை சொருவிடுங்க. இன்னொரு பக்கம் ஹோல்ஸு ஓப்பனாக இருக்கணும், கட்டி விட்ருங்க. இப்போ என்ன பண்ணணும், இப்போ அங்கே வந்து நம்ம ஸ்பானர் வச்சுருந்தோம் இல்லையா? இப்போ நம்ம ஸ்பானர் வச்சுருந்தோம். இப்போ அந்த ஆயிலு இப்போ உங்கள்கிட்ட எப்படி சொல்லியிருக்கேன், ஆயில் ஓசை ஹீட் பண்ணி அதில் சொருவிடுங்க. சொருவிட்டு இந்த தண்ணி பாட்டிலில் 2 ஓட்டை போட்டுருங்க. டாப் மூடியில் போட்டுட்டு ஒரு மூடியில் ஃபுல்லாக ஆயிலை ஊற்றிட்டு ஒரு மூடியில் அதை 2 ஓட்டையில் ஒரு ஓட்டையில் அந்த ஓசை இறக்கி விட்ருங்க. இறக்கி விட்டுட்டு நம்ம வந்து ஏற்கனவே ஸ்பானர் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஸ்பானரை ஓப்பன் பண்ணோன்னே ஏர் போகும். ஏர் போனோடனே இந்த மேலே ஏறி பெடலை லைட்டாக மிதிங்க. நீங்கள் பெடலை லைட்டாக மிதிக்கும் போது பெடலை லைட்டாக மிதிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு லோடு கிடைக்கும். சரிங்களா? அப்போ லோடு கிடைக்கும் போது என்ன பண்ணணும், கீழே இறங்கி வந்து ஸ்பானரை முதல்ல டைட் பண்ணணும். ஸ்பானரை டைட் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் ஓசை பிடுங்கி எடுத்துகிட்டு, ஓசை கூட பிடுங்க வேணாம், டைட் பண்ணிவிட்டு மேலே ஏறி நீங்கள் கிளேஜ் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கீரை போட்டு பாருங்கள், கீர் விழும். சரிங்களா? இது ஏன் சொல்கிறோம்னா, ஒருத்தங்க அவசரத்துக்கு வழியில் பாலைவனத்தில் போயிட்டு இருக்கும்போது நமக்கு ஏற்படுற பிரச்சனைகளை சரி பண்ணி இந்த வண்டியை எடுத்துகிட்டு வரணும். அது ஃபுல்லு நம்ம ஒர்க் ஷாப் இல்லாத இடத்துல தனியாக போகும்போது இது மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட்டால் எடுத்துகிட்டு வரதுக்கு தான் இந்த ஐடியா சொல்லியிருக்கேன். சரிங்களா? இது வண்டிக்கு தகுந்த மாதிரி 8 ஸ்பானர் இருக்கும், 10 ஸ்பானர் இருக்கும். அதில் ஓஸ் வந்து 6 மில்லி 8 மில்லி அவ்வளோதான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. ஓஸ் இல்லை ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் ஓஸ் எங்கேயாவது நீங்கள் கிடச்சிருந்தா கூட எடுத்துக்கலாம். சும்மா ஒரு அரை அடி போதும், ஓஸ் அதிகமாக தேவையில்லை. ஒரு அரை அடி ஓஸில் நீங்கள் எல்லாமே செஞ்சுக்கலாம். ஆனால் ஒன்று நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, அந்த நான் ஸ்பானர் உள்ளே இருக்கணும். ஃபஸ்ட்டு திறந்துட்டு உள்ளே ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே வச்சுருங்க, டைட் பண்ணி வச்சுருங்க. திருப்பி ஓசை ஹீட் பண்ணி சொருவிடுங்க. சொருவிட்டு தண்ணி பாட்டிலில் கிளச்சி ஆயில் ஊற்றி அந்தலேருந்து சொருவி இருக்கிற ஓசையிலேருந்து இந்த தண்ணி ஆயிலை இந்த கிளச்சி ஆயிலை ஒரு 2 ஓட்டை போட்டு அதில் சொருவி விட்ருங்க. சொருவி விட்டுட்டு நீங்கள் ஸ்பானர் ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே ஏறி பெடலை மிதிச்சிங்கன்னா லோடாகிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்து ஸ்பானரை லாக் பண்ணிவிட்டு ஓசை பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு போகலாம். சூப்பராக வண்டி ஓடும், ஒரு பயம் இல்லை. நான் இது மாதிரி அல்கசீம்லேருந்து இந்த பிரச்சனை ஏற்பட்டுச்சு. மான் வண்டிக்கு மெக்கானிக் கிடைக்காதுங்க இல்லையா, அப்புறம் நான் ஒரு ஆளே தான் எடுத்துகிட்டு வந்தேன். இதெல்லாம் சரி பண்ணி மறுபடியும் வந்து ஒர்க் ஷாப்புக்கு வந்து நம்ம என்ன வேணால் செஞ்சுக்கலாம். அப்படியே தான் வண்டி ஓடும், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது.
இல்லை இன்னும் தேவைன்னா அதை செஞ்சுக்கலாம். சரிங்களா? ஆட்டோஸ் வண்டியாக இருந்தாலும் சரி, டிரைவருங்கும் போது கிளச்சு ஏற எடுக்கிற எங்கள் இடம்னு எதுவும் கன்ஃபார்மாக தெரியும். இதை போய் நான் கீழே பூந்து வீடியோ எடுத்து காட்ட வேணாம் இல்லையா? எல்லா டிரைவருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான் அது. அதனால் அந்த இடத்துல முன்னாடி ஸ்பானரை உள்ளே போட்டுட்டு லூஸ் பண்ணிவிட்டு உள்ளே போட்டுட்டு திருப்பி ஓசை ஹீட் பண்ணி சொருவிட்டு அதோட ஓசை இன்னும் ஒரு தண்ணி பாட்டில் ஆயிலை ஊற்றி அதுக்குள்ளே முழுவி அடிச்சிடணும். மேலே ஏறி மிதிக்கும் போது ஏர் வெளியில் வரும். திருப்பி ரிட்டர்ன் போகும்போது ஆயில் போயிடும், ஏர் வெளியே போயிடும், காற்றா போயிடும். புரியுதுங்களா? இதுதான் ஃபார்முலா. அந்த ஃபார்முலா நீங்கள் செஞ்சு முடிச்சிங்கன்னா உங்களுக்கு மேலே பெடல் மிதிச்சிக்கிட்டு ஒரே ஆள் தானே, பொறுமையாக மிதிங்க. மேலே ஏறி கீழே கட்டி விட்டுட்டு பொறுமையாக மிதிங்க. மிதித்து மேலே ஏறிட்டு உங்களுக்கு லோடு கிடச்சிரும், கிளர்ச்சி லோடு கிடச்சிரும். லோடு கிடைச்ச உடனே கீழே இறங்கி வந்து ஸ்பானரை முதல்ல டைட் பண்ணுங்கள். டைட் பண்ணிவிட்டு ஓசை பிடுங்கிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மேலே வந்து பாருங்கள், வண்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். செஞ்சு பாருங்கள். இது டிரைவராக இருக்கிற யாராக இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கிங்க. என்றைக்காவது உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும் போது இதை செஞ்சுக்கலாம். இல்லாட்டி என்றைக்கு பிரச்சனை ஏற்படும் போது அன்றைக்கி என் வீடியோவை Superhit prabuvenkat Tamil சேனலில் வந்து பாருங்கள். வேறு ஏதாவது செய்தி கிடைச்சாலும் உங்களுக்கு நல்லா சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம்.